ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் இருபத்தி ஒன்பது ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். லாப நஷ்டம் எதுவாயினும் உங்களுக்கு திருப்தி இருக்க வேண்டும். இது மிகவும் அத்தியாவசியம். திருப்தியே ஆனந்தத்தை அபிவிருத்தி செய்கிறது. திருப்தியான மனம் ஒரு முடிவே இல்லாத கொண்டாட்டம் போன்றது. ஆனால் ஆசையால் அவதியுறும் மனதிற்கு ஓய்வே இருப்பதில்லை. ஆசை உங்களுடைய உடலில் உள்ள நெருப்பை போன்றது. அது உங்களை எரித்து சாம்பலாக்கி விடுகிறது. திருப்தியே அதை அழிக்க வல்ல அருமருந்தாகும். பகலின் சுட்டெரிக்கும் வெயிலால் களைத்து வியர்த்திருக்கும் ஒரு பயணிக்கு சில்லென்ற நதி நீரில் நீராடுவது எவ்வளவு புத்துணர்ச்சி அளிக்கிறதோ, அவ்வாறே பேராசை என்னும் அக்னியால் சுட்டெரிக்கப்படும் மனிதன் திருப்தி எனும் குளிர்ந்த நீரில் நீராடினால் புத்துணர்ச்சி பெறுவான். மோட்சத்திற்கான மார்க்கத்திற்குத்தான் ஒருவர் ஆசைப்பட வேண்டும். அற்பமான இந்த உலக சுகங்களுக்காக ஒருவர் தனது வாழ்க்கையை அர்ப்பணிக்க கூடாது. அனைத்தையும் ஆண்டவனுக்கே அர்ப்பணிக்க வேண்டும். அதுவே உண்மையான திருப்தியாகும். சாந்தி, சந்தோஷம், பகுத்தறிவு ஆகியவற்றை பெறுவதன் பலன் அதுவே. பின்னர் இறைவனுடைய நேரடி தரிசனமும் சாத்தியமாகிறது. தியானவாகினி அத்தியாயம் பத்து. இறைநாமஸ்மரணையும் தியானமும் தான் திருப்தியை அடைவதற்கான ஒரே வழியாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.